Hello, welcome back to Sky is the limit 7630. இன்றைக்கி நாம் வந்து ஒரு புது டிஷ் பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இந்த சேப்பங்கிழங்கு நல்லா வேகிற வரைக்கும் வெறும் ஜலத்தில் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. பொடி பொடியாக சேப்பங்கிழங்கு வந்து சில சமயம் நம்ம கையில் கடையில் கடைக்காரன் கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம திண்டாடிட்டு இருக்கோம். அந்த டைமில் நம்ம இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ணலாம். ஓகேவா? இது இப்போ நான் வந்து வேக வச்சுட்டு இருக்கேன் அடுப்பில். ஜலத்தில் போட்டு அப்படியே போட்டால் இப்படி அமுக்கினா அமுக்கித்துனா அது தளிகா எடுத்து அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ இதை வந்து ஜலத்தை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்ச நாழி ஆற்றிடலாம். இதை ஆறிடுத்துனா நம்மளுக்கு உரிக்கிறது சுலபம். அது சேப்பங்கிழங்கு உரிக்கணும். சேப்பங்கிழங்கு உரிச்சுட்டு தான் நம்ம மேற்கொண்டு வரவல் வறக்க முடியும். ஓகேவா? சேப்பங்கிழங்கு நல்லா தோலை உரிச்சு எடுத்துட்டுருங்கோ ஆறின உடனே. ஓகேவா? கொஞ்சம் சின்ன சைஸ் சேப்பங்கிழங்கு இருந்தால் தான் பெஸ்ட்டு. பெருசு பெருசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம திட்டமான சைஸுக்கு கட் பண்ணிக்கணும். அதை எப்படியும் சின்னதாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஓகேவா? இல்லை எங்காத்து காய்கறி விற்கிறவள் வந்து இந்த தடவை ரொம்ப பொடி பொடியாக இருக்குமா ஒரு சேப்பங்கிழங்கு அப்படின்னா பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வரவல் வறுத்து பெருமாள் கம்சை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த சைஸ் இருக்கிறதுக்குள்ள சின்ன சைஸ் வந்து இந்த சேப்பங்கிழங்கு. ஸோ இந்த சேப்பங்கிழங்கு சைஸுக்கு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கணும். பெரிய பீஸு சின்ன பீஸு எல்லாத்தையும் நம்ம எப்படி கட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஒரு சீராக இருந்தால் தான் தளிகை வரப்படுறது எல்லாம் ஒரு சீராக நடக்கும். பெருசும் சின்னதுமா இருந்ததுன்னா சிலது மெத்துன்னு இருக்கும், சிலது கிறிஸ்பாக இருக்கும், இல்லாட்டி சிலது காந்தி போயிடும். அதனால ஒரே லெவலில் நம்ம கட் பண்ணணும். சேப்பங்கிழங்கு பச்சையாக இருந்துச்சு தோலை உரிக்கணும்னா கட்டாயம் கையில் எண்ணெயை தடவிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு பிச்சறதும் சொல்லுவோம் நாங்கள்லாம், நீங்கள்லாம் அரிக்கிறதும் சொல்லுவீங்க, கையை அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எப்பவுமே நீங்கள் சேப்பங்கிழங்க டீல் பண்ணச்ச வேக வச்சுட்டோம்னா அதில் இருக்க அந்த பிச்சரை தன்மை அரிப்பு தன்மை போயிடும். ஆனால் நம்ம வேக வைக்காமல் அதை நம்ம வந்து டீல் பண்ணணும்னு ட்ரை பண்ணோம்னா நிச்சயமாக எண்ணெயை தடவிக்கணும் கையில். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு சீராக இருக்கிறதுக்குள்ள சின்ன சைஸு சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த சைஸுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். எப்பவுமே திட்டமான எண்ணெய் குத்திக்கிறது is advisable. ரொம்ப ஜாஸ்தி எடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சேப்பங்கிழங்கு சில சமயம் கரைஞ்சி கரைஞ்சி விழுந்துரும். நீங்கள் கணக்கு கெட்டியாக தளிகை பண்ணிக்கலன்னா கரைஞ்சி குறைஞ்சி கொட்டி எடுத்துன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் நிறைய வீணாக போயிடும். அதனால கொஞ்சமாக எடுத்துட்டு திட்டம் திட்டமாக வறுத்து எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ ஆவி வர்றது தான் நம்மளுக்கு கணக்கு. எண்ணெயில் ஆவி வந்துருத்துன்னா எண்ணெய் ரெடி ஆகிடுத்துன்னு அர்த்தம். இந்த சேப்பங்கிழங்க பொறுமையாக அடுப்பில் மேலே தெரிக்காமல் போட்டுருங்க.
என்னடா இவ்வளோண்டு எண்ணெயில் இவ்வளோ சேப்பங்கிழங்கு போட்டாலே நினைக்காதுங்க. 5 நிமிஷத்தில் சேப்பங்கிழங்கு சுருங்கி கரெக்டான லெவலுக்கு வந்துடும். இப்போ போட்டுன்ட்டு இப்போ நம்ம ஹையில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஹையில் தளிகாகட்டும். ஓகேவா? பொறுமையாக பண்ணுங்க தளிகை. இப்போ இதை நல்லா மேல்துங்கிறதும் கலரணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிடுத்தா பாருங்க, ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் தளிகை ஆகிட்டு இருக்கு. அதனால நல்லா மேல்துங்கிறத கலரி ஹையில் வச்சே நம்ம தளிகை பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சப்பொடி ஒரு சிட்டிக்கை, பெருங்காயப்பொடி ஒரு சிட்டிக்கை, மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன், உப்பு ஒரு அரை டீஸ்பூன். மிளகா பொடி கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், அதனால் உப்பு கொஞ்சம் அதே அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னா உப்பு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை குறைச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து just like plating, seasoning, decoration அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது எல்லாத்தையும் எடுத்து நாம் ஒரு கிண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டுருணும். பெருங்காயம் 1/4 ஸ்பூன், மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் உப்பு பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டுருந்தோம் மேல்து கீழ் தான். ஓகேவா? இதுதான் இந்த கலவை. கோல்டன் ப்ரௌனாக வறுத்துண்டு மேல் கொண்டு நம்ம இந்த கருவேப்பிலையும் போட்டு எடுத்துட்டுலாம் அடுப்பில். ஓகேவா? அது டெக்கரேஷன். அதை தவிர அதுக்கும் உண்டான நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. இந்த அயன் கண்டென்ட்டு பலமயிறு நல்லா வளரும். கருவேப்பிலை போட்டு போட்டு நீங்கள் சாப்பிட சாப்பிட. அது தவிர வாசனைக்கு வாசனை, கலருக்கு கலர் அப்படின்னு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம குலுக்கிறதுக்கு வாட்டமான ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருந்தோம் இந்த சேப்பங்கிழங்கு வரவலை. ஓகேவா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு பொடி, பெருங்காய பொடி, அதை அப்படியே இதில் போட்டுடணும். கொஞ்சம் கீழே இருந்தாலும் அதை சாப்பிட்டாலும் டேஸ்டியாக இருக்கும். அது அப்புறம் நல்லா இப்படி குலுக்கணும் மேல கீழே தான். சவுண்டு கேட்குறதா? இந்த மாதிரி ஒரு சவுண்டு வரணும். நல்லா மேல்து கீழே சுட சுட இருக்குச்சே போட்டேங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒட்டின்றோம் ஒன்றோட ஒன்று. உப்பு, காரம், பெருங்காயம், மஞ்சப்பொடி எல்லாமே கொஞ்சம் ஆறி போட்டீங்கன்னா ஒட்டுறது கஷ்டம், பரவுறது கஷ்டம். இதுதான் சேப்பங்கிழங்கு. சிப்ஸுன்னு சொல்கிறா, வரவல்னு சொல்கிறா, கரும்புதுன்னு சொல்கிறா, ஃப்ரைன்னு சொல்கிறா. உங்களுக்கு என்ன நீங்கள் வந்து கூப்பிட்றதுனாலும் கூப்பிட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு super starter, super bite sized சேப்பங்கிழங்கு பண்ணி பார்த்துட்டு எனக்கு டெஃபினட்டாக ஃபீட்பேக் கொடுங்கோ. I will be happy that நம்மளால 2 பேருக்கு ஒரு புது தளிகை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீட்பேக் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நீங்களும் ஒருத்தருங்கோ. என்னுடைய channel sky is the limit 7630 handle number. இதில் வந்து பூண்டு வெங்காயம் எதுவுமே கிடையாது.
அதனால் உங்களுக்கு ஐயங்கார் ஸ்டைலில் இது பண்ணி சாப்பிட்லாம். பெருமாளுக்கு அம்சை பண்ணலாம். இதை வந்து கிறிஸ்பாக பெருமாளுக்கு அம்சை பண்ணி சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா நான் மேற்கொண்டு என்னுடைய பிரயத்னங்கள்னா உங்கள் வரைக்கும் வந்து சேர்றதா அப்படின்னு தெரியறதுக்கு நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மேலே மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நான் பண்ணுற ஐட்டம்ஸ் என்னென்னன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெல் ரிங் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன என்னை அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ வாங்கோ சாப்பிட்லாம். சேப்பங்கிழங்கு வரவல் பண்ணி நீங்களும் பண்ணுங்க. நீங்கள் அங்கே சாப்பிடுங்க, நான் இங்கே சாப்பிட்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம். ஓகேவா?